வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கோம் சார்.
சூப்பரா இருக்கேன் சார்.
பார்த்தாலே தெரியுது சூப்பராக இருக்கீங்க.
<laughs> என்னங்க சார் இன்னைக்கு கரெக்ட்டா பங்க்சுவலா டைம்க்கு வந்துட்டீங்க.
நன்றி நன்றி நன்றி.
வெளியில எதுவும் எதிர்காத்து வீசலையா?
வீசுச்சு, அப்படி இப்படி தப்பிச்சுன்னு வந்துட்டேன்.
<laughs> ஆனா சூப்பர் சார். ஆக்சுவலா வந்து ஆ.
அதுதான் பையனை கூட எடுத்து வந்தேன், பாடி கார்டு மாதிரி.
ஓ சூப்பர்.
<laughs>
அண்ட் இந்த கேள்வியை கேட்டே ஆகணும். ஆக்சுவலா காமெடி நடிகராவே இருக்கணும்னு சொல்லிட்டு பாடியை வந்து இப்படி மெயின்டைன் பண்றீங்களா, இல்ல பாடியே இப்படிதானா? ஒரே டவுட்டாவே இருக்கு எங்களுக்கு.
இல்லை மேடம், பாடியே இப்படி தான் சின்னது.
ஆ,
நானும் உங்களை மாதிரிலாம் குண்டாகணும்னு ஆசைப்பட்டேன்.
ஒரு செகண்ட்ல எங்களுக்கு குண்டுன்ட்டீங்க பாத்தீங்களா?
இல்லை இல்லை, என்னை விட கொஞ்சம் குண்டாக தானே இருக்கும் இல்லையா?
ஆ.
நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டு கிட்ட போவான், நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன். அப்போ விட உடம்பு ஏறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்? அது ஒரு கடவுளுடைய gift
Gift sir.
Gift.
Gift.
உண்மையா உங்கள மாரிலாம் இருக்க முடியலையேன்னு நெறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆனால் எனக்கு ஒரு ஆசை, நல்லா குண்டாகணும்னு. முடிய மாட்டேங்குது.
ஜிம் பாடி வரணும்னு ஆசையா?
ஆமாம், அதில் பண்ணேன், எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்கேன் நான். ரெண்டாள் போடுவோம், அந்த வெயிட் லிஃப்ட் அடிப்பேன், எல்லாம் பண்ணுவேன்.
ஸோ உங்களுடைய உடம்பு வந்து அந்த கேரக்டருக்கு அப்படியே வந்து அடாப்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து வடக்குப்பட்டி ராமசாமியில வந்துட்டு ரொம்ப சூப்பர்பா இருந்துச்சு. நீங்க எதுவுமே பண்ணலன்னா கூட நீங்க ஃப்ரேம்ல வந்துட்டாலே சின்ன பசங்கலாம் பயங்கரமா சிரிக்கிறாங்க. அந்த ரெஸ்பான்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி நிறைய படங்கள் மாதிரி கிடச்சி, ரெண்டு படம் இருக்குது நல்லா ஹிட்டாக எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இந்த படத்தில் நல்லா ஒரு கேரக்டர் தான் இது. இது ரொம்ப நல்லா பிடிச்சிது எனக்கு. போகும்போது ஏய் தண்டோட்டுக்காரர் போகிற பாரு, நான் எப்படி அது அடிச்சுங்க மோளம்.
<laughs>
சில பேர் எப்படி தூக்குனீங்க அதை மாட்டினீங்கன்னுவாங்க.
அதான் எப்படி எங்களுக்கும் தெரிஞ்சாகணும் கண்டிப்பா.
அது மாட்டி விட்டாங்க. அது அது என்னை விட வெயிட்டு கம்மி தான் கொஞ்சம் அது, அதனால் தப்பிச்சுக்கிட்டேன்.
உங்களுக்காக வந்து உங்களோட வெயிட் கம்மியா இருக்கிறதா வந்து செஞ்சு கொடுத்தாங்களா? உங்களுக்கு அப்பதான் வந்து நல்லா ஈஸியா இருக்கும்னு, இல்லாட்டி இல்ல உங்களுக்கு வெயிட்டாவே கொடுக்குறோம் நல்லா வெயிட்டான ஒரு தந்தோராவா கொடுத்தாங்களா?
இல்லை ஆக்சுவலாக அது வெயிட்டாக தான் வரும், பெருசாக வரும். இது கொஞ்சம் சின்னதாக தான் கொடுத்தாங்க.
ஆ,
டேரக்டர் சொல்லி வைப்பார், பாவம் அது கொஞ்சம் சின்னதாக கொடுப்பான்ட்டு.
எதிர்பார்த்தீங்களா இவ்ளோ நல்ல ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. படம் நாங்கள் நடிக்கும்போது தெரிஞ்சு போச்சு, இந்த இது வந்து நல்லா இருக்கும்ன்ட்டு. ஏன்னா அத்தனை ஆர்டிஸ்ட்டும் நல்லா பண்ணாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அந்த படம் எல்லாம் முக்கால்வாசி பேர் நான் ஃபுல்லாகவே நல்லா பண்ணியிருக்கேங்க படம்.
ம்,
அதான் இப்போவே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த படம் நல்லா வரணும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி என் கேரக்டர் பண்ணும்போதும் எனக்கு தெரிஞ்சது நல்லா வரணும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அந்த எதிர்காத்து. அதோட பார்த்தீங்களா,
ஆ,
ம்.
அது டேரக்டர் வந்து உடனே சொன்னார், வெங்கட்டே நீங்கள் சும்மா நடந்து போங்க, நான் நடந்து போங்க சொல்கிறேன் சார். அது வருவார், ஏன்டா அவர் லேட்டுன்னு கேளுங்க, எதிர்காத்துப்பா.
அந்த மாதிரி சொன்னது அது.
ஆ.
அந்த ஒரு சீனுக்கு வந்து நெறைய வரவேற்பு கிடைச்சாலும் கூட, இந்த படத்துல வந்து குட்டி குட்டி சீன் தான் பண்ணியிருக்கோம். படத்துல வந்து ஒரு பெரிய சீன் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ள இருந்ததுண்டா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. கற்றுக்கிற கேரக்டர் நல்லா இருக்கணும். அது ஒரே சீன் இருந்தாலும் கூட பரவாயில்ல, எனக்கு நல்லா இருக்கணும்.
ஆ.
நான் ஒரு சீன் வந்தால் கூட அது அது மக்கள் ம மனதில் ஐக்கியமாயிடுவேன். அது அப்படி தான் கொடுப்பாங்க. அது மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் நான். சைத்தானில் பார்த்தீங்கன்னா கூட ஒரே சீன் தான் வருவேன். ட்ரக்ஸ் அடிச்சுட்டு அப்படியே தூக்கிட்டு வருவாங்க.
<laughs>
அது ஒரு இங்கிலீஷ் படம் ஒரு பார்த்துருப்பீங்களா? அது என் பேர் மறந்து போச்சு.
ம்.
ம்.
அதே மா இதுதான் அங்கே பண்ணாங்க. அது வச்சுட்டு பேசும்போது அடிப்பாங்க. அடித்து அடித்து கேட்கும்போது அப்போ நான் சரி ட்ரக்ஸில் இருப்பேன் இல்லையா, அங்கே இது வச்சு புலன் ஷோ மாதிரி இருக்கும். அது அப்படியே இழுத்தா ஒரு இது வந்துடும் எனக்கு.
<laughs>
<laughs>
ராஜ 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 மாத்தாண்டம் அது அது ஒரு சீன் பண்ணால் நல்லா எனக்கு பேர் கிடச்சிது.
ஆ.
ம்.
Super sir.
Super. அதே மாரி அந்த கிரவுடோட நிக்கும்போது வந்து நீங்க ஒரு விஷயம் சொல்றதுக்கு எடுப்பீங்க. போதுப்பா நாங்களே சொல்லிக்கிறோம் அப்படின்னு உங்கள ஸ்டாப் பண்ணிருவாங்கல்ல. அது வந்து ஆக்சுவலா சீன்ல இருந்ததா? இல்ல வந்து அங்க நடந்ததா சார்?
சீன் அது சீனில் வந்து டைரக்டர் போர்டு வந்து ஃபஸ்ட்டு அது அவர் என் கூட பேசுவா பாருங்க, அவருக்கு இல்லை இது காமெடியாக இருக்காது அப்படின்ட்டு சந்தானா அவர் இல்லை, நான் உட்காந்துருந்தார் அங்கே.
ஆ.
அடுத்த சீன் அவர் கூட பண்ணேன் நான். அவர் கூப்பிட்டு டேரக்டர் இல்லை எதுவும் போடுங்க விட்டு நல்லா ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரு இதுவாக இல்லை அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அப்போ வந்து ஜெகன் சார் அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்கார், கோ
ஆ.
ம்.
டைரக்டர் பாக்யராஜோடைய அசிஸ்டன்ட் அவர்.
ஆமா.
அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் பேசுங்க, அவன் வந்து பேசுவான். டே டேய் போடா போடா, ஐயோ ஏய் கழுவா டைலாக்கு பேச விடுறா,
<laughs>
ஆமாம் ஆமாம் சரி பேசிட்டு போ தொலை அப்படின்னு பேசிட்டே இருப்பேன்.
ம்.
டேய் நீ சொல்கிறதும் புரியல பேசுறதும் புரியல, போட அமைக்கணும் கம்முன்னு போயிடும்.
<laughs> ஆஹா.
அது ஸ்பாட்டில் பண்ணது தான்.
அதே மாதிரியே இந்த கேரக்டர் வந்து கதையில முன்னாடியே இருந்துச்சா, இல்ல நீங்க தான் நடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே உருவாக்கின ஒரு கேரக்டரா அது?
அது டைரக்டர் எனக்காக உருவாக்குனது தான் அது.
அப்படியா? சூப்பர்.
ஏன்னா அவர் ப படம் ஒன்று பண்ணியிருக்கேன், டிக்கிலோனா.
ஆமா.
ஆ.
ஃபஸ்ட்டு வாரம் பெலூன் பண்ணேன். அப்போ அவர் வந்து அவர் கோ டைரக்டர். அப்போவே சொன்னார், வெங்கட் நான் படம் பண்ணுவேன் கண்டிப்பாக உங்களுக்கு கூப்பிடுவேன்னாரு. சரின்ட்டு அதே மாதிரி டிக்கிலோனா பண்ணும்போது என்னை கூப்பிட்டார். நீங்கள் அந்த படம் பார்த்தீங்களா என்னன்னு தெரியாது,
ஆ.
ம்.
கம்பியோட பூந்து பூந்து வரும் ஜெயில் கம்பியில்.
ஆ.
அது ஒரு நல்ல கேரக்டர், டைலாக்கே கிடையாது, ஒன்லி அந்த இது சீன் தான். ஒரு அஞ்சாறு சீன் பண்ணேன், அதுவும் நல்லா பேசப்பட்டது சீன்.
சோ அப்பயே வந்து அவர் டிசைட் பண்ணிட்டாரு, அடுத்தடுத்த படங்கள்ல எல்லாம் கண்டிப்பா.
ஆ அதுக்கப்புறம் இந்த படம் எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாங்க வெங்கட்டுன்னார். போனேன். அப்போ அந்த சொன்னார், இந்த மாதிரி கேரக்டர் பண்ணணும் பண்ணுறேன் சார், உங்களுக்காக தான் எழுதுனேன், வேறு யாருக்கும் நான் இது பண்ணல, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. அதே மாதிரி கொடுத்தார்.
சார் அந்த பதினஞ்சு நாள் ஷூட்ல வந்துட்டு மறக்க முடியாத தருணம் அப்படின்னு ஏதாவது இருந்ததா சார் உங்களுக்கு?
ஆ இருந்தது மேடம்.
ம்.
அதாவது திடீர்னு எனக்கு ரொம்ப குளிர், நைட்டு எல்லாம் ஃபுல்லாக நைட் எஃபெக்ட் தான் எனக்கு.
ம்.
நைட் எஃபெக்ட்டு பனி வரும், அது பேர் பாடி எப்படி இருக்கும் பார்த்துங்க. நான் ஏற்கனவே ரெடியாக இருக்கிறேன்.
தாளில் உடம்பு.
ம்.
ஆ.
அதுதான் இப்போ நீசிங் ஜாஸ்தி ஆகிப்போச்சு.
ஓ!
ஆகிட்டு ஒரே கை கால்லாம் உதறில் எடுத்துக்கிட்டு. ஆனால் வைராக்கியமாக நடித்தேன். சந்தன் சார் பக்கத்துல நின்னு கையை பிடிச்சார். சும்மா பேசும்போது எப்படின்னா, நான் வாண்ணா உட்காந்து பிடிச்சிட்டு, என்ன இவ்வளோ சில்லுன்னு இருக்க அப்புறம் கூப்பிட்டு கம்பளியெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. டைரக்டர் போர்டில் வந்து ரொம்ப பண்ணேன்.
ஆஹா.
என்ன ரெண்டு பேர் கூட்டுன்னு போவாங்க, ரெண்டு பேர் கூட்டுன்னு வருவாங்க.
<laughs> சூப்பர்.
அப்படி ஆகி போச்சு.
ஒரு குழந்த மாரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க உங்கள.
ஆமாம், அது மறக்க முடியாது. ஏன்னா அந்த எந்த இதுலையும் செய்ய மாட்டாங்க.
நிஜமாலே அப்ப எதிர்காத்துல இருந்து காப்பாத்திருக்காங்க உங்கள.
ஆமாம், காப்பாற்றிருக்காங்க.
அதானே? <laughs>
அதோடு சொல்கிறேன், டேய் பின் காற்று அடிக்குது போடான்னுவார்.
<laughs> அது மாதிரி ஏகப்பட்ட காமெடி ஆர்டிஸ்ட் இருக்காங்க வடக்குப்பட்டி ராமசாமியில.
நல்லா இருக்கும் அந்த இது.
எந்த காமெடி ஆர்டிஸ்டோட நடிப்பு நீங்க வந்து நேர்ல பார்க்கும்போது, ஐயோ இவர் பயங்கரமா நடிக்கிறாரே, நம்மளும் வந்து வேற லெவலா இவருக்கு ஒரு காம்படிஷன் கொடுக்கணும்னு உங்களையே வியக்க வைக்கிற ஒரு காமெடி ஆக்டர்னா யார் அந்த படத்துல மெயினா?
இல்லைங்க, அந்த மாதிரி எப்படி நினைக்கிறதுக்கு நான் நினைக்கிறது கிடையாது. எனக்கு என்ன வருமோ அதை நான் செஞ்சுட்டு போயிடுவேன். எனக்கு அதுதான் நான் யோசிப்பேன். இல்லை பத்து பேர் நடிக்கட்டும், அவங்க என்னை விட பெரிய பெரிய சீனியர்லாம் நடிப்பாங்க. பட் நான் அதை நான் யோசிக்க மாட்டேன். என்னோடய கேரக்டர் நல்லா பண்ணணும், பேர் வாங்கணும், அதுதான் மைண்டில் வச்சுருப்பேன் நான். எங்கள் டைரக்டர் எனக்கு சொல்லி கொடுத்தது.
ஸோ நடிப்ப வந்து பயங்கரமா காதலிக்கிற ஒரு கூட்டணி சேர்ந்து வடக்குப்பட்டி ராமசாமி படத்த வந்து ரொம்ப சூப்பரான ஒரு படமா வந்து வெற்றி படமா குடுத்திருக்கீங்க.
ஆமாம்
அதுல வந்து வெற்றி கூட்டணியா பார்க்கறது வந்துட்டு எப்பவுமே வந்து சந்தானம் சாரும், மாறன் சார் அவங்க ரெண்டு பேருடைய கூட்டணி வந்து எல்லாருக்குமே ரொம்ப புடிச்ச ஒரு காம்போவா இருக்கும்.
ஆமாம், ரொம்ப பிடிச்சது.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பாண்ட் எப்படி இருந்தது? அவங்க ஆக்டிங் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
சிரிப்பு வர அடிக்க வைப்போம்.
<chuckles>
அது அதோட seshu இருக்கார் பார்த்தீங்களா, நான் ஒரு முகத்தே படம் பார்க்க மாட்டேன் பேசும்போது.
ம்.
ஏன்னா பார்க்கும்போது ஒரு மாதிரி பண்ணுவார் இப்படிலாம், எனக்கே அந்த சிரிப்பு வந்துடும்.
<laughs>
அந்த மாதிரிலாம் டேக்கெலாம் வாங்கிடுவோம். அந்த இடத்துல சிரிச்சிடுவோம், டே டேக் ஆகிடும். அதுக்காக பேசும்போது அப்படி பார்த்துட்டு அப்படி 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 பார்த்துட்டு பார்த்துட்டு பண்ணுவேன்.
ம்.
ஆனால் நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் காமெடி நல்லா இருக்கும். சந்தானம் ஒன்று சொல்லுவார், இவரை ஒன்று சொல்லுவார், இப்படி போடலாம் பஞ்சு அப்படி போடலாம், ஜாலியாக போவோம். அந்த ஒரு இது இருக்காது,
ம்.
பெரியவங்க சின்னவங்கன்ற ஏற்றத்தாழ்வுமே இருக்காது.
ம்.
கண்டிப்பா. அதே மாதிரி இப்ப ரீசெண்டா எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்கான நியூஸ்னா நம்ம seshu சாரோட இறப்பு தான்.
நான்
எல்லாருக்குமே வந்து ஒரு ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ் அது. அண்ட் நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க சார் நம்ம seshu சார்?
எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மிஸ் ஆகிட்டார மாதிரி நாங்கள் நினைக்கிறேன். நான் இல்லை, அவருக்கு சார்ந்த அத்தனை ஃப்ரெண்ட்ஸும் அவர் கூட நடித்தவங்க அத்தனை பேருமே அதுதான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கல அவருக்கு இப்படி ஆகுன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. அது பாவம் அவர் அந்த மாதிரி ஆகிட்டாருன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
அதே மாதிரி seshu சார்ட்ட கத்துக்கிட்ட ஒரு நல்ல விஷயம்னா எந்த விஷயம் சொல்லுவீங்க?
நல்ல விஷயம்னா ஒரு நல்ல விஷயம், இது மாதிரிலாம் இப்படி போ, இப்படி பண்ணாத, இப்படி நடி, பயப்படாத, இப்போ டைரக்டர் டைரக்டர் இருக்கா அவன் இருக்கிறான் அப்படின்ட்டு நடி, அப்போ தான் நடி போகிறோம். நீ பயந்தா நடி போகாது.
நீ டேக்கு வாங்குறேன்னு கவலையே படாத, தைரியம் வா, அந்த டைம் என்ன வருதோ போ சொல்லிடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி தைரியம் கொடுப்பார்.
இப்ப வந்து seshu வா இருக்கட்டும், மாறன், இல்ல நீங்க எல்லாருமே வந்து சின்ன திரையில சந்தானம் கூட இருந்தீங்க. இப்ப வந்து வெள்ளித்திரைக்கும் உங்கள அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த ஒரு பயணத்த நீங்க எப்படி பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றதா நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்க.
ம்.
வந்து இப்போ கூட படங்கள் வந்தால் கூட சந்தானம் சார் வந்து ஒவ்வொரு படத்தை என்னை கூப்பிட்டு விடுவார். அட்லீஸ்ட் ஒரு கேரக்டராக இருக்கும். அப்படி கேரக்டரே இல்லைன்னா கூட என்னை கூப்பிட்டு சும்மா அப்படி நிற்க வச்சு காசு கொடுத்து அனுப்புவாங்க.
ஓ!
எனக்கு மட்டும் நிறைய பேருக்கு அது மாதிரி நடக்குது. lollusaba ஆர்டிஸ்ட்
இப்ப சின்ன திரையில நீங்க பாத்திருக்கீங்க சந்தானம் சார. அப்படியே வந்து இப்போ ஒரு சூப்பரான நடிகரா மாறிட்டாரு வெள்ளி திரையில. என்ன மாதிரி வித்தியாசங்கள்லாம் பாக்குறீங்க?
வித்தியாசம் வந்து எனக்கு எதுவும் தெரியல. ஃபஸ்ட்டு காமெடியாக நடிச்சிருந்தார். காமெடியாக நடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹீரோ வந்தார். மாற்றம் எதுவும் இல்லை. என்ன ஒரு மாற்றம்னா ஹீரோவாக பண்ணுறாரு தான் மாற்றம் அவர்கிட்ட.
<laughs>
மற்றபடி அப்படியே தான் இருக்கார் அவர். மற்றவங்ககிட்ட எப்படி பழகுறாரோ அதே தான் பழகுவார். ஜாலியாக பேசுறது, கொள்ளுறது.
ம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட நான் போனேன், நான் இங்கே வேணா உக்காருனா சுற்றிக்கிட்டே இருக்க உட்கார மாட்டேனா, பார்த்து நான் வயசான காலத்துக்கு போயிட்டு எலும்பு உடஞ்சிக்க போகிறார், உட்காரு ஒரு ஒரு இடம் ஒழுங்காக உட்காருன்னு.
<laughs> ஓ!
அது மாதிரி ஜாலி பண்ணுவார்.
Super sir.
Super.
And அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹீரோவா இருக்கிற சந்தானம் சார புடிச்சிருக்கா? இல்ல காமெடி ஆக்டரா இருக்கிற சந்தானம் சார் தான்ப்பா என் ஃபேவரட்டா? எது நீங்க சொல்லுவீங்க?
எனக்கு சந்தானம் சார் தான் ஃபேவரட்.
சந்தானம் சார் எப்படி இருந்தாலும் ஓகே.
அது எதுவா இருந்தாலும். <chuckles>
ஏன்னா
ஆ. உங்களுக்கு பர்சனலா வந்து காமெடியே பண்ணிட்டு இருக்கலாம் சந்தானம் சார். நம்மளும் அப்படியே காமெடி ஆர்டிஸ்டாவே டிராவல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கா? இல்ல ஹீரோவா பாக்குறதுக்கு ஆஹா ரொம்ப பெருமையா இருக்குப்பா அப்படிங்கிற ஃபீல் குடுக்குதா?
இல்லை அப்போ ஹீரோவாக பண்ணி பெருமையாக இருக்கே. இப்போ அதால் எங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய வருது இல்லை.
ஆ.
இப்போ அவருக்கு ஃபுல் காமெடியாக இருந்ததுன்னா நிறைய பேர் அது கொடுக்க முடியாது. இப்போ நிறைய பேருக்கு தர ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நீங்களே பார்த்துட்டு போய் வடக்குப்பட்டி ராமசாமியில் அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட எட்டு பேர்கிட்ட நடிச்சிருக்கோம் நாங்கள்.
ஆமா.
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பேன். இப்போ காமெடின்னா சில சில இதெல்லாம் வரோம், அது சில பேருக்கு தான் கொடுக்க முடியும், சில பேருக்கு கொடுக்க முடியாது போகும். இதில் அப்படி இல்லை. அப்பா கேரக்டர் வரலாம், எந்த கேரக்டர் வேணால் கொடுத்துருவார்.
ம். சுயநலமே இல்லாம வந்துட்டு தன்ன சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து தன்னுடைய படங்கள்ல ஒவ்வொரு கேரக்டரா வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாரி சந்தானம் சார் இருக்கிறது வந்துட்டு அவருக்கு சாதகம்னு நினைக்கிறீங்களா? இல்ல பாதகம்னு நினைக்கிறீங்களா?
சாதகம் வந்து மேடம், பாதகம் கிடையாது.
ம்.
எல்லாருக்கும் வார்டு இது பண்ணுறாரு. நீங்கள் இன்றைக்கி வடக்குப்பட்டி ராமசாமி எனக்கு இந்த பேர் கிடைச்சது நீங்கள் எனக்கு பெரிய சந்தோஷம்னா, இதே Jaya Tv யில் காமெடி பாப் சார், நான், மாறன் சார், ஜேக்கப் சார்லாம் இருக்கப்ப கிட்டத்தட்ட இரநூறு எபிசோடுக்கு அப்புறம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் முருகன் சார் வந்து இது பண்ணார், அடேங்கப்பா ஸ்ரீ ஸ்டார். அதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூற்றி ஐம்பது எபிசோடு போச்சு. இப்போ அதே டிவியில் வந்து interview கொடுக்குறேன் இல்லையா, அது எதனால வடக்குப்பட்டி ராமசாமி சந்திரன் சார் கூப்பிட்டு அதில் அவர் கூட நடிச்சதுனால எனக்கு ஒரு நல்ல ஒரு பெருமை.
ம்.
இது அது சாதகம் தானே, பாதகம் கிடையாது.
ஆனா இப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வடிவேல் சாருக்கும் ஒரு டீம் இருந்துச்சு. ஆனா அவர் வந்து இப்ப வந்து கால ஓட்டத்துக்கு ஏத்த மாதிரி வந்து இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய யாரோ அவங்கள வந்து தன்னுடைய டீமா வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறாரு.
ம்
ஆனா சந்தானம் சார் வந்து பழைய காலத்துல என்ன டீம் இருந்தாங்களோ அவங்கள தான் இப்போ வரைக்கும் கன்டின்யூ பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு வித்தியாசத்த நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது வித்தியாசம் வந்துன்னா எங்களை வச்சு பண்ணுறாரு பாருங்க.
ஆ.
மற்றவங்க யாரும் மற்றவங்களும் கொடுக்குறாரு அவர், இல்லைன்னு இல்லை, மற்றவங்க வாழ்வு கொடுக்குறாரு, எங்களுக்கு விட மாட்டார். எங்கள் டீமை வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் அவர் படிக்கிற நடிக்கிற படத்தில் ஒரு நாலு பேருக்காவது கூப்பிட்டு கொடுத்துருவார். வடிவேல் சார்னா அவருடைய ட்ரெண்ட்ஸு வேறு,
ம்.
ஏன்னா அவங்களோட மனப்பான்மை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, இவரோட மனப்பான்மை வேறு. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, அது அவங்களுடைய விருப்பம்.
கண்டிப்பா. அதே மாதிரி எழுபதுக்கும் மேலான படங்கள்ல நடிச்சிட்டீங்க. எந்த படம் வந்து நீங்க பார்க்கும்போது ஆஹா இந்த படத்துல நடிச்சது எனக்கு நல்ல ஒரு மன திருப்தி கொடுத்துருக்குப்பானா எந்த படம் சொல்லுவீங்க சார்?
எனக்கு எனக்கு கொடுத்தது வந்து மெட்ரோ, மனிதன், வடக்குப்பட்டி ராமசாமி, டிக்கிலோனா.
டிக்கிலோனா. ம்.
இது நல்ல கேரக்டர். நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அது ஒவ்வொரு சீன் தான், ஒரு சீன் ரெண்டு சீன் ஒரு நடிப்பேன், நாலஞ்சு சீன் நடிப்பேன், அது கட் ஆகிடும்.
ம்.
சைத்தான் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் படங்கள் பேசப்பட்டது.
ம்.
அது எனக்கு ரொம்ப மன நிறைவு. வடக்குப்பட்டி ராமசாமி கூட கொஞ்சம் பயந்துருந்தேன், என்னடா இது நம்ம பண்ண கேரக்டர் ஒர்க் அவுட் ஆகுமா வராதான்னு. டேரக்டர் கூட சார் எப்படி சார் நான் பண்ண கேரக்டர் நல்லா இருக்குமா, ஏன் நாங்கள் நினச்சி நாங்கள் பார்க்கும்போது டப்பிங்கில் ஒரு மாதிரியாக இருக்குது, இருக்குன்னா கொஞ்சம் பயம்.
ம்.
அது சூப்பராக இருக்குது வெங்கட் படம் ஓட்டம் இப்போ பாரு தெரியும் உங்களுக்கு அப்படின்னு.
அது மாரி சார் நீங்க வந்து நடிச்ச படங்கள் வந்து, "இத்தன சீன் இருக்குப்பா, இத்தன சீன் பண்ணுங்க" அப்படின்னு சொல்லி கூப்ட்டுருவாங்க. அதுவும் நீங்க பண்ணிருவீங்க. ஆனா ரிலீஸ் ஆகும்போது வந்து அது தியேட்டர்ல வரல அப்படின்றப்போ, அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கு, என்னடா ஆச்சு நல்ல சீன் போயிடுச்சு அப்படின்னு.
ம்.
பட் கவலைப்பட முடியாது. ஏன்னா மயில்சாமி சார் தெரியல உங்களுக்கு, இங்கேயும் பண்ணியிருக்காரு அவர்.
ஆமா.
ம்.
அவர் நிறைய சொல்லுவார், வெங்கட்டு நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன், நிறைய சீன் பண்ணுவேன், பார்த்தா ஒரு சீன் தான் இருக்கும், அவ்வளோ சீனும் கட் பண்ண நமக்கு பணம் வருதா, பேமெண்ட் வந்துதா, அவ்வளோதான் விட்டுரு, அதை பற்றி கவலைப்படாதுன்னு.
<laughs>
அதையும் நான் அது அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணுறேன்.
சினிமா உங்களை பொருளாதார ரீதியா எவ்வளோ வந்து நிம்மதியா ஆக்கியிருக்கு சார்?
க கரெக்டாக இருக்குது வருமானம் எனக்கு, வீட்டுக்கு இதுக்கு கரெக்டாக இருக்குது. ரொம்ப டாப்புக்கும் போகல, லோவாகவும் போகல.
ஆனா பொதுவா இப்படி ஒரு கண்ணோட்டம் இருக்குல்ல சார். நெறைய பேர் வந்துட்டு சினிமால வந்து அ வாய்ப்பு தேடி வரவங்கள வந்து பயன்படுத்திக்கிட்டு, பணம் கொடுக்காம விடுறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம கேள்விப்படுறோம். உண்மையிலே அந்த மாரியெல்லாம் நடக்குமா சார்?
சில கம்பெனிகள் இருக்குது, அந்த கம்பெனிகள் நடக்கும், பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
சில ஒரு கம்பெனிங்க அந்த மாதிரி பண்ணிவிடுவாங்க. அது நம்ம அந்த மாதிரி கம்பெனி நான் ரொம்ப மாட்டல.
அதே மாதிரி இது ஜென்ரல் ஆடியன்ஸ் சார்பா கேட்குற கேள்வி, உங்களை மாதிரியே நிறைய பேருக்கு வந்து ஒரு காமெடி நடிகர் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். காமெடி நடிகர் ஆகுறது ஈஸியான ஒரு டாஸ்கா இல்ல ரொம்பவே கஷ்டமா நம்ம சினிமா ஃபீல்ட்ல?
இல்லை, கஷ்டம்தாங்க. காமெடின்றது வந்து விளையாட்டு கிடையாது. மற்றவங்க சிரிக்க வைக்கிறது தான் காமெடி. இப்போ யார் வேணால், இப்போ நீங்கள் பார்த்தீங்களா படம், அது வந்து ஆர்டினரியாக பேசிட்டு போயிட்டா நல்லாவே இருக்காது. வடக்குப்பட்டி ராமசாமி அவர் உட்காந்து போட போட பேசுறதும் தெரியல, சொல்லுறதும் புரியல, போட அப்படின்ற அதுதாங்க ஜனங்க வந்து சிரிக்கிறதுக்கு நானும் அந்த இடத்துல எனக்கு இது கிடைக்குது.
ஆ.
இப்போ நானே பேசிட்டு போயிட்டா நல்லா இருக்கு. அது மாதிரி தான் காமெடியை வந்து அது பாடி லாங்குவேஜ், பேசுகிற விதம் இதெல்லாம் இருக்கணும். ஆனால் கஷ்டம்தான் காமெடி பண்ணுறது கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு.
சார் இப்ப வந்து நம்மளே நம்மள யோசிக்கும்போது சில விஷயங்கள் நமக்கு தோணும். <tsk> சினிமால வந்து இந்த ஒரு தப்பு நம்ம பண்ணாம இருந்திருந்தோம்னா, இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல வந்திருக்கலாம் அப்படின்ற மாரி நமக்கு நாமே சில விஷயங்கள் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாரி உங்க மனசு என்னைக்காவது உங்கள வந்து இந்த தப்பு நீ பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாரி சொல்லியிருக்கா?
அது நினச்சிருக்கு நினைப்பேன் மேடம். ஏன்னா நிறைய கம்பெனி இப்படி சுத்த மாட்டேன் நான்.
ம்.
எல்லாரும் போவாங்க, டேய் வாடா வெங்கட்னா வா, நான் இங்கே போகிறாங்க ஆடிஷன் பண்ணுறேன்னு. அப்போல்லாம் வந்து அவ்வளோ முன்னுக்கு வரல, ஒன்லி சீரியல் இந்த மாதிரி தான் நடிச்சுட்டு இருக்கேன். போக மாட்டேன். அன்றைக்கி நான் கொஞ்சம் நல்லா சுற்றி இருந்தேன்னா சீக்கிரம் வந்துருப்பேன். அதை நினைப்பேன், ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, சரி விடு, கடவுள் இதாவது நம்ம கொடுத்துருக்காரு, அது வரைக்கும் சந்தோஷம்ன்ட்டு போயிடு.
ஓகே. அதே மாதிரி இப்ப நீங்களே வந்து சான்ஸ் கேட்டு நிறைய கம்பெனிஸ்க்குலாம் வந்து காண்டாக்ட் பண்றீங்களா? ப்ரொடக்ஷன் இல்ல டைரக்டர்ஸ்க்குலாம் காண்டாக்ட் பண்றீங்களா? இல்ல தானா வந்து உங்களை கூப்பிடுறாங்களா சார்?
நான் அவ்வளோ போகிறது இல்லை மேடம். எனக்கு அப்போத்துலேருந்து ரெண்டு மூணு கம்பெனி போயிருக்கேன், ஏறிலாம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு அதே கம்பெனிக்கு போகிறேன். ஃபோட்டோ வந்து டஸ்ட்பினில் இருக்குது என்னோடய ஃபோட்டோ.
ஓ.
அதுலேருந்து எனக்கு அது பார்த்தது ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதனால் நான் இப்போ இப்போ எந்த கம்பெனியும் ஃபோட்டோவும் கொடுக்குது. இப்போ தான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, இப்போல்லாம் ஃபோட்டோ தான் கேட்பாங்க. அதனால் எனக்கு போகிறதே கிடையாது. நடிக்க வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க, இதெல்லாம் உண்டு.
ம்.
இப்போ இந்த சின்ன சின்ன கம்பெனிக்கு போனால் கொஞ்சம் நடிச்சு காட்டுங்க சார், அப்படி பண்ணுங்க சார். இது அவங்களோட வேலை, ஜாலியாக இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் எந்த கம்பெனிக்கு போகிறது, யார் நடிக்க சொன்னாலும் நடித்து காட்டுறது இல்லை.
ம்.
Okay sir. இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து நெறைய பேர் வந்து அ உங்களுடைய உடம்ப வச்சு காமெடி பண்றாங்க. அந்த காமெடிய மக்கள் வந்து ரசிக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு விதத்தில சந்தோஷமா இருந்தா கூட, உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் இருந்திருக்கும்ல. என்னடா நம்மளுடைய பாடிய வச்சு ஷேம் பண்றாங்களே அப்படின்ற மாதிரி பாடி ஷேமிங் இருக்கே அப்படின்ற மாதிரி என்னைக்காவது நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சார் இதுக்கு?
நான் சந்தோஷப்படுறேன் மேடம்.
சந்தோஷப்படுறீங்க.
ஏன்னா என்ன பாடி இருக்கிறனால தான் என்னை கூப்பிட்றாங்க. அந்த லே பாடி லாங்குவேஜ் வந்துடும்.
கூட லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நான் டேரக்டரை பார்த்தேன். அது பேசும்போது சொல்லும்போது இன்னும் அந்த பழக்கம் அப்படி இல்லை அப்படி இருக்க அது வந்துடுது இல்லை அப்படின்றாரு.
அ நீங்க நடிக்கக்கூடிய படங்கள்ல வந்து நீங்களோ, இல்ல உங்க கூட நடிக்கக்கூடிய கோ ஆர்டிஸ்ட்டோ வந்துட்டு நெறைய டேக் வாங்கி, டைரக்டர் கிட்ட வந்து "என்னப்பா அப்படி நடிக்கிறீங்க?" அப்படின்ற மாரி சத்தம் போட்ட மொமெண்ட்லாம் நடந்ததுண்டா?
ஐயோ நிறைய இருந்திருக்கு மேடம். நான்
எந்த ஆக்டரோட சார் நிறையா?
மனோகர் சார் கூட நடிப்பேன். நான் அவர் நிறைய டேக் வாங்குவோம், சிரிச்சிடுவோம், ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஆ.
ஆனால் படத்தில் வந்து வாங்குறது இல்லை, ஏதோ கடவுளோட இது இல்லைன்னா நான் தப்பிச்சுக்கிட்டேன். டைரக்ட் நல்ல டைரக்டர் மாட்டினாங்க. என்னோடய பிரகாரம் விட்டுருவாங்க நடிக்கிறதுக்கு. ஏய் யாருன்னா பசங்க வந்து அந்த ஏடியில் அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து நான் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னும் போது கூப்பிட்டு சொல்றாரு, அவங்க நல்லா பண்ணுவாங்க நீ போ, நான் நீங்கள் பண்ணுங்க பார்ப்போம் அப்படியா பண்ண ஓகே ஆகிடும்.
ம்.
அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஓகேன்னுவாங்க.
சோ நீங்க வந்து நம்மளுடைய Jaya Tv வந்து நெறைய ஷோஸ்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்
சின்ன திரையில நெறைய வந்து சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க. நம்ம சின்ன திரையில பண்ணும்பொழுது வந்து ஒரு ஸ்டேபிளான சேலரி இருக்கும் இல்லையா?
ஆம்.
டெய்லியும் ஒரு வொர்க் இருக்கும். சேலரின்றது வந்து பிரச்சனை இல்லாம வந்துட்டுருக்கும். அதே நேரத்தில வெள்ளித்திரை போம்போது அப்படின்றப்போ, கொஞ்ச நாள் ஷூட் இருக்கும்.
ஆ
கொஞ்ச நாள் நம்ம வந்து ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஃபினான்ஷியலா உங்கள ஸ்டேபிளா வச்சுக்கிறதுக்கு நீங்க என்னென்ன மாரி விஷயங்கள்லாம் பண்றீங்க?
காரெல்லாம் வாங்கி விற்பேன் செகண்ட்ஸில்.
ம்.
என்னோடய ஃப்ரெண்டு கம்பெனி இருக்குது. அப்புறம் பெயிண்டிங்கு இதெல்லாம் கொண்டு போய் விடுவேன், அது கமிஷன் கொடுப்பாங்க. அப்படி காலத்தை ஓட்டிடுவேன்.
ம்.
ஓகே.
ஆனா உங்களுக்கு தோணியிருக்கா சார், நம்ம சின்ன திரையிலே இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி?
அப்படி கிடையாது மேடம்.
ம்.
எந்த திரையாக இருந்தாலும் நமக்கு என்ன பணம் வருது ஓகே, அதுதானே மனுஷனுக்கு வேணும்.
நிச்சயமா.
சின்ன திரையோ பெரிய திரையோ காசு கொடுக்குறீங்களா பணம் கொடுக்குறீங்களா ஓகே.
<chuckles> நாங்க இன்னொரு ஒரு விஷயமும் கேள்விப்பட்டோம் சார். நீங்க வந்து டிஃபன் கடை நடத்தினீங்களாமே, அது உண்மையா?
ஆ பண்ணியிருக்கேன் மேடம். டிஃபன் கடை யார் யார் சொல்கிறது உங்களுக்கு?
ஆ.
பேப்பர்ல படிச்சோம் சார் நாங்க.
அது என்ன? ஆமா.
அது டிஃபன் கடை பண்ண பண்ணேன், அதோட போட்டாங்களா?
ஆ.
நான் அதை என்ன விளையாட்டாக சொன்னேன், அது நினச்சிட்டாங்க போல இருக்கு.
அது உண்மையா பொய்யா சார்? நிஜமாலே டிஃபன் கடை இருக்கா?
இல்லை இல்லை பண்ண டிஃபன் கடைன்னா என் ஃப்ரெண்டு கடை, நானும் அவனை பண்ணோம். அது ஓடலை, அது இது ஆகி போச்சு.
ம்.
அது வந்து ஒரு ஓடலை தான் சொன்னேன். அது ஒரு மாதம் கூட ஓடலை சரியா.
ஓ! ஓகே.
அங்கே வரவங்களாம் ஒரு மாதிரி பேசுனா நம்மளுக்கு வரோம் இது ஒத்து வராது வேண்டான்னு விட்டுட்டோம்.
நம்மளுடைய தமிழ் சினிமாவுல வந்து இன்னும் இந்த ஆக்டர் கூட நடிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுற அளவுக்கு என் மனசு வந்து இவர் கூட நடிக்கணுன்ற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு உங்களுடைய மனசு ஏங்கக்கூடிய ஒரு ஆக்டர் அப்படின்னு யாராவது இருக்காங்களா சார்?
இல்லை மேடம், அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்குன்னா படம் கிடச்சிட்டே இருக்கணும், நடிச்சிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
பிஸியாவே இருக்கணும் எப்போதுமே.
ஆ பிஸினா ரொம்ப வேண்டாம், ஓரளவுக்கு ஓடனா போதும்.
ம். ம்.
அதே மாரியே சினிமா இண்டஸ்ட்ரி சூஸ் பண்ணதுனால எனக்கு இந்த மாரியான கஷ்டங்கள்லாம் இருந்துச்சுப்பா. நான் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டேன்னா, எந்தெந்த விஷயங்கள் சொல்லுவீங்க?
இல்லை அப்படி எதுவும் எனக்கு இல்லை மேடம். காரணம் வந்து நான் சின்ன வயசுலேயே வந்து ட்ராமாலாம் போடுவேன்.
ம்.
அப்போ காமெடியாக தான் நடிப்பேன். காமெடி தான் பண்ணுவேன். அதை வச்சுட்டு ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன், மிஸ்டர் மகேந்தர்னு சொல்லிட்டு, அது மாதிரி எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு தெரியுமா சேனல்லாம் வாங்கி கொடுங்க. அவர் தான் கொண்டு போய் ராம்பாலாட்ட கொண்டு போயிட்டார்.
ஓ!
போன அன்றைக்கி நான் அதுக்கிட்ட பண்ணி பண்ணேன். அது வந்து வந்து பட் எனக்கு அந்த ஒரு இதெல்லாம் வரல, பயம்லாம் வரல. ஐயோ நம்ம போய்ட்டு கேமரா நின்று ஆக்ட் பண்ணுறோமே, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, நான் ஜனங்க நின்று பார்க்கும்போது தான் எனக்கு ஏறும். அது உண்மையாக எதனா பண்ணி காட்டணும். டைரக்டர் திட்டினா கூட காதில் வாங்க மாட்டேன்.
<laughs> எங்கள மாரியே இருக்கீங்க சார்.
அது மாதிரி அப்படிங்களா வாங்குறீங்களா?
எவ்வளவோ எவ்வளவோ வாங்கியாச்சு.
பாவம் இப்போ கூட திட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
<laughs> அரசியல்ல இதெல்லாம் ஜகஜம் தானே, அப்படிதான் இருக்கு.
ஆ.
ஆமாம்,
அதே மாரி என்னென்ன டைரக்டர்ஸோடலாம் வொர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கு சார் உங்களுக்கு?
இருக்கும் நிறைய பெ பெரிய பெரிய டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண சான்ஸ் கிடைக்கல. பார்ப்போம், கடவுள் விட்ட வழி எப்படி நடக்குமோ அப்படிதான் நடக்கும்.
நீங்க நடிக்கக்கூடிய காமெடி சீன்ஸ்லாம் பார்த்துட்டு உங்க வீட்ல உங்க மனைவி, நீங்க பண்ற சீன பார்த்துட்டு என்ன நடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்களா? இல்ல பாராட்டுவாங்களா?
ஆ சிரிப்பாங்க.
சிரிப்பாங்களா?
நம்ம போனால் என்ன நடிச்சுக்கிறீங்க,
<laughs>
<laughs> ம்.
அது என் பையன் இருக்கான் பாருங்க, நல்லாவே இல்லைப்பா பாப்பா அப்படின்னுவோம்.
<laughs>
அவங்களுக்கு பிடிக்கும். நான் முயற்சி பேச மாட்டாங்க. அதோட இது என் பொண்ணு கரெக்டாக சொல்லுவான் கொஞ்சம், ஆ பரவாயில்ல அப்படின்னுவான்.
ம். ம்.
சூப்பர். அதே மாரி உங்களோட பையனுக்கு வந்து சினிமால நடிக்கணுங்கிற ஆசை இருக்கா? உங்கள மாதிரியே வந்து ஒரு காமெடி ஆக்டர் ஆகணும், இல்ல நடிகர் ஆகணுங்கிற ஆசை இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ.
நான் தான் கொஞ்சம் சரியான அவனுக்கு இது கிடைக்கல அவனுக்கு.
ஓ!
போடு என் கூட தான் வந்திருக்கான் பாடி கார்டு மாதிரி.
ஓகே.
ஓ!
ஆ.
உங்க கூட வந்த பாடிகார்ட் அவர்தானா?
அவன் வீட்டில் சும்மா இருந்தா லீவ் வேணும் கொஞ்சம் வாடா, ரெண்டாயிரம் இனி இதை முடிச்சுட்டு இன்னொரு interview போகணும், அது ஏன் கொஞ்சம் வாடா எனக்கு கூட.
பாடிகார்டுன்னு சொல் ஓகே. ம்.
சரி வந்தேன். எனக்கு ஆசை தான். இது வந்து சினிமா உலகம் வந்து பெரிய விஷயம், எல்லாருக்குமே சான்ஸ் கிடச்சிடாது. ஏன்னா ஒரு கடல் மாதிரி இது. கடலில் வந்து ஒருத்தன் விழுந்துட்டான்னா அவன் தப்பிச்சு வர வரைக்கும் கடல் சேர்ந்தா தான் உண்டு, இல்லைன்னா கிடையாது.
கண்டிப்பா.
அது மாதிரி தான் நிறைய பேர் சினிமா போனால் சம்பாரிச்சிடலாம் கொண்டு அது நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
ம்.
ம்.
அது உள்ளே வந்தால் தான் நமக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது.
ம்.
நல்லா இருக்கா. இப்போ டைரக்டராக வர்றாங்கன்னா அவங்களுக்கும் இல்லை, அவங்க ஏடியா ஒர்க் பண்ணி ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணி அது பண்ணி இப்போ திட்டு வாங்கி, இப்போ நீங்கள் திட்டு வாங்குறீங்களா அது மாதிரி எல்லாம் திட்டு வாங்கி நானும் திட்டு வாங்கியிருக்கேன். எங்கள் டேரக்டர் எப்போ கோவம் வந்துட்டேன், எடவே என்ன நடிக்கிற அப்படின்னு ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா.
ஓ!
அந்த மாரி உங்கள திட்டுற மொமெண்ட்லலாம் வந்துட்டு, இந்த சினிமா நமக்கு தேவையா? வேணுமா? அப்படின்ற மாரிலாம் யோசிச்சிருக்கீங்களா சார்?
அதனால தான் நீ கொஞ்சம் நீங்களாம் உங்கள்கிட்ட பேட்டி வந்து கொடுக்கணும்.
செலிபிரிட்டியா வந்து உட்கார்ந்திருக்கீங்க
<laughs>
ஆமாம், ஏன்னா திட்டு வாங்கினா தாங்க நடிப்பு வரும், திருத்திக்க முடியும்.
அல்லவா?
நம்ம வெக்கப்பட்டோமா வராது.
கண்டிப்பா. நான் நடிச்சா காமெடியனா தான் நடிப்பேன். இந்த ஒரு டயலாக உங்களோட ஸ்டைல்ல சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? நாங்க பார்க்கணும்னு ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
இப்போ நானே நடிக்கிறேன்னா காமெடி நடிச்சா தான் பிடிக்கும், ஹீரோவை நடிச்சா பிடிக்காது.
ஆஹா.
நான் சீரியலில் என்ட்ரு ஆகும்போது இந்த லாங்குவேஜெலாம் பேசி வந்தேன்.
இப்போ வடக்குப்பட்டி ராமசாமி படம் பார்த்ததுக்கு பிறகு அதே மாரி கேரக்டர் வந்து அடுத்தடுத்த படங்கள்ல கேட்பாங்க. அடுத்தடுத்த படங்கள்ல அதே மாரி கேரக்டர் கேட்கும்போது நான் பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லப்பா என்னப்பா ஒரே கேரக்டர் கேட்டுட்டு இருக்கீங்க. நோ அப்படின்ருவீங்களா?
இன்னைக்கு கேட்டது ஞாபகம் வருது.
என்னது?
மனிதன் சொல்கிற படத்தில் பண்ணேன்.
ம்.
அதில் வந்து ஹீரோவுக்கு பாடி கார்டாக வருவேன். கன் எடுத்துகிட்டு வருது, ஏகே ஃபார்ட்டி செவன் அதை எடுத்துகிட்டு வருவேன்.
ஆமா.
அப்போ வர கேரக்டரே வந்து இரும்புற கேரக்டர் தான், இரும்பிக்கிட்டே வரணும் கடைசி வரைக்கும். அதுதான் சீனை இருந்து
ஆ.
அந்த கேரக்டர் வந்து எங்கே போனாலும் டைலாக் பேசல, என்ன டைலாக் பேச கொஞ்சம் இரும்பு இரும்புங்க அப்படியே பண்ணி கொடுத்தேன். லாஸ்ட்டு முடியும் போதுன்னு நீங்கள் வடக்குப்பட் சாமி ராமசாமி கூட பார்த்து இருந்திருக்க சீன்
ஆமா.
இருமிருப்பீங்க. <chuckles>
அது சங்க ஊற்று வந்து ஊன்னு எழுதிட்டு அது ஒன்று கொடுத்துட்றாங்க.
<laughs> ஆ.
நம்ம சாமிநாதன் சார் மாதிரி டாமிட்
ஆ.
<laughs>
அவருக்கு அந்த இது இருந்தது.
உங்களுக்கு இருமருது. ஆ.
மனம் இருக்க ஆன்னு வரும்.
<laughs> எல்லாரும்
அது
அது உங்களுக்கு
மாதிரியே ரொம்ப அழகா பண்றீங்களே நீங்க. சூப்பர்.
நாங்கள் கூட எத்தனை வருஷம் இப்போ நடிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். நல்லா நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே.
அண்ட் இந்த கேள்வியை கண்டிப்பா கேட்டே ஆகணும் சார். நிறைய மூவிஸ்ல உங்களுக்கு இந்த சண்டை காட்சிகள்லாம் கொடுத்துருக்காங்களா? நல்லா டமால் டுமீல்னு அப்படியே மேல ஏறி ஒரு பத்து பேர் அடிக்கிற மாதிரி, அப்படியே ஒரு லாரி மேல நீங்க ஏறி குதிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம்.
அந்த மாதிரிலாம் கிடைக்கல. சீரியலில் கிடச்சிருக்கு. அடிக்காமல் நான் அடிக்கிறது, நான் போய் சண்டை போடுவேன்.
ஆ.
லாஸ்ட்டில் அவங்களாம் பார்த்து பூன்னு வாங்க, நான் போய் கடிச்சு கொடுத்துருவேன்.
<laughs> ஆ.
<laughs>
அது சீரியல்ல நடந்துச்சு. ஆ.
இது சொப்பன சுந்தரி பார்த்தீங்களா?
ம்.
ஐஸ்வர்யா ராஜுக்கு அப்பாவை பண்ணேன் நான்.
ஆ.
ஆ.
அதில் டைலாக்கோட ஒன்று ரியாக்ஷன் தான். ஒம்பது சீன் கிட்ட வரும். மெயின் கேரக்டர் நான் தான். அதில் என்னை வச்சு தான் அவங்க கேம் ஆடுவாங்க.
ஆமா.
கை கால் விழுந்துடும். லாஸ்ட்டு என் கிட்னி விழுந்து தான் அவங்க ஜாலியாக கார்லாம் வாங்குறது.
கார் வாங்குவாங்க.
அப்போ வந்து ஃபைட் சீன் நடக்கும். என்ன குழந்தை நடுவில் இப்போ இப்போ வச்சுட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் ஆனால் எனக்கு சண்டை போ போட முடியாது, ஏன்னா கை கால் வராது.
ம்.
ஆ.
அந்த மாதிரி ஒரு இது கேரக்டரு.
அந்த மாதிரி சீன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
அப்போ எனக்கு ஆ ஆசையாக சண்டை போடணுன்ட்டு நான் டேரக்டர் டேரக்டர் சார் எதாவது காலில் கீழ அடிக்கிற மாதிரி வேணும், உங்கள் உடம்பே பாடி ஷேக்கிட, நீங்கள் எதுவும் பண்ண முடியல, சைலண்ட்டாக உட்காரு, டைலாக்கு தான் இல்லை அதாவது பண்ணுறேன்னு.
<laughs> <laughs>
அது அந்த சீன் ப நல்லா இருந்தது.
அண்ட் இப்போ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னலாம் போயிட்டு இருக்கு சார்?
இப்போ வந்து எத்தனை சொன்னீங்க, இப்போ ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன், நாகேஷ் பேரனோட.
ம்.
அந்த படம் கூட டப்பிங்லாம் முடிஞ்சிருச்சு, எப்போ ரிலீஸ்ன்னு தெரியல, பேர் வைக்கல, அதில் பண்ணிட்டுருக்கேன்.
ம்.
இப்போ ரெண்டு படம் வர வேண்டியிருக்கு. ஒரு படம் வந்துடுச்சு இப்போது, டிஆர்னு சொல்லிட்டு அதில் இருக்கான்னு தெரியல. பட்டாம்பூச்சியின் கல்லறை படம் ஒன்று அடுத்த மாதம் வரும்.
ம். சூப்பர்.
சூப்பர்.
பிஸியா போயிட்டு இருக்கு.
இந்த ரெண்டு படம் போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டு படம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் சீரியல், அது வெப் சீரிஸு அது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ. ஆவலா காத்துட்டு இருக்கோம் சார் உங்களோட அடுத்தடுத்த படங்களுக்காக.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். Jaya Tv மறக்க மாட்டேன். ஏன்னா இங்கேயும் நான் ச சம்பளம் வாங்கியிருக்கேன்.
சாப்பிட்ருக்கேன். ஆனால் Jaya Tv மறக்க முடியாது நாங்கள்.
நிச்சயமா.
Super sir. கண்டிப்பா உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய Jaya Tv சார்பாகவும், எங்க டீம் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்,
நன்றி நன்றி.
நன்றி.
ஏன் Jaya Tv நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
இதே Jaya Tv யில் நான் நடிச்சிட்டு இதே Jaya Tv யில் உனக்கு interview கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெக்னீஷியன்ஸு, டைரக்டர்ஸுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷம்,
Thank you sir.
நன்றி சார்.
நன்றி.